அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்கும்? நல்லது நடக்குமா? ஏதாவது பாதகம் வருமா? இதோட இந்த நாள்ல இவங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யவே கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ புதன் பகவானுடைய அனுகிரகத்தை பெற்று தரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள்ல கண்டிப்பா நீங்க பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அதிகமா பச்சை காய்கறிகளை உணவா எடுத்துக்கோங்க. ஏமா இதெல்லாம் பண்ணா எனக்கு புதன் பகவான் அருள் கொடுப்பாரா? கண்டிப்பா கொடுப்பார். நமக்கு பிடிச்ச ஒரு வெண்மை நிறம்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நாளை தினத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வெண்மை நிறத்துல அழகா ஒரு ட்ரெஸ் வந்து ஒருத்தவங்க போட்டுட்டு வராங்க அப்படின்னாக்கா அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அது போலதான் ஒரு மாதிரி நமக்கு நம்மளே அறியாம அவங்கள வந்து கொஞ்சம் வியப்பா பார்ப்போம். அவங்கள வந்து ஒரு மாதிரி நமக்கு மனசுக்கு நெருக்கமா வச்சு பார்ப்போம். நெருக்கமானாக்கா தப்பா இல்லை, அவங்க மீது ஒரு இனம் புரியாத பாசம் வரும். ஓகேங்களா? அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டா கூட நம்மளால வாலண்டியர் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் தோணும் இல்லையா? அது போலதான். ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதனால பச்சை நிறம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறம்னு சொல்றேன். சரிங்களா? இதோட இந்த நாளுடைய அமைப்பு என்ன? சங்கடகர சதுர்த்தி. விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதனால இந்த நாள் இன்னும் சிறப்பா உங்களுக்கு பலன் கொடுக்கும். எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த புதன்கிழமையில சங்கடகர சதுர்த்திங்கிறது சிறப்புடன் கூடிய நாளா உங்களுக்கு தொடங்குது. ஸோ இப்போ சூரிய பகவான் ஆட்சி செய்யும் சிம்ம ராசிக்காரங்களே, இப்போ உங்களுக்கு கிரகங்கள் என்ன சொல்ல வராங்க, இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்றத பார்த்துருவோமா? கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தை ஒரு பார்வை பார்த்துடலாமா? சூரியன், புதன், கேது உங்க சிம்ம ராசியில சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு ஆற்றலும் யோசனைகள்ல கூர்மையும் அதிகமாகும். இதுல சந்திரன் மீன ராசியில இருந்து மேஷ ராசிக்கு மாறுறாரு. உங்களுக்கு புத்துணர்ச்சி மற்றும் துணிவு வரும். சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் கடகராசியில இருக்கிறதால குடும்பத்துல அமைதி மற்றும் அன்பு அதிகமாகும். இவங்களுக்கு பின்னாடி சனி பகவான் எங்க இருக்காரு அப்படின்னாக்க பின்னோக்கி நகர்ந்துட்டு, அதாவது வக்ரகதியில நடை போட்டுட்டு இருக்காரா. இதனால உங்களுக்கு அவர் என்ன பண்றாருனாக்கா பொறுமையை கத்துக் கொடுக்குறாரு. இதுல குரு மிதுன ராசியில இருந்து உங்களுக்கு அறிவும் நல்ல யோசனைகளையும் கொடுக்குறாரு. ஸோ கிரகங்களுடைய அமைப்பு எப்படியா? ஸோ இந்த நாளுங்கிறது உங்களுக்கு வந்து உற்சாகமா தொடங்குது. சிறிய தடைகள் இருந்தாலும் விநாயகர் பெருமானுடைய அருளால எல்லா வேலைகளுமே நீங்க நினைச்ச மாதிரியே நிறைவடையும். குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும், அமைதி இருக்கும். பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் மூத்தருடைய ஆலோசனை குடும்பத்திற்கு நன்மை கொடுக்கும். உடல் சோர்வு, மூட்டு வலி, இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். ஓகேங்களா? அதனால ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஸோ இதை தாண்டி இந்த நாள்ல உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக தியானம் பண்றது, பிரார்த்தனை பண்றது, இதன் மூலமா மனது அமைதிப்படும். உங்களுக்கு புரியாத சில விஷயங்களுக்கு விடை கிடைக்கும். குறிப்பா குழப்பமா இருக்கீங்க, என்ன ஒரு முடிவும் எடுக்க முடியல, எதுவும் பெருசா எனக்கு வந்து தப்பா தோணல, ஆனாலே மனசு படபடங்குது, இப்படி நமக்கு இனம் புரியாத ஒரு பதட்டம் பரபரப்பு இருந்துச்சுன்னா அதற்கு இந்த தியானம் பிரார்த்தனை மூலம் அமைதி நீங்க தேடிக்கலாம். இதுல சிறுவர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குனாக்க குழந்தைகள் வந்து புத்துணர்ச்சியை கத்துப்பாங்க.
படிப்புல கவனம் போகும். போட்டி பரீட்சைகள்ல நம்பிக்கை அதிகமாகும். விளையாட்டு படைப்பு திறமையில நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். இதோட பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல வேலை செய்யக்கூடிய பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா குடும்பத்துல அமைதி இருக்கும். பிள்ளையுடைய முன்னேற்றம் உங்களுக்கு மனசுக்கு நிறைவை கொடுக்கும். சுய தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். கூட்டாளியுடைய ஆதரவு கிடைக்கும். வருமானம் பெருகும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா புதிய பொறுப்புகள், பாராட்டுகள், சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட பண வரவு எப்படி இருக்கும்? தனவரவு தாராளமா கிடைக்கும். உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். இதோட விவசாயிகளுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க உடைய நிலத்துல நல்ல வருமானம் கிடைக்கும். மழை, நீர் சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. உங்களுக்கு தேவையான உதவிகள் நண்பர்கள்கிட்ட இருந்து வரும். அதே போல மாணவர்கள் அறிவுல கவனம் அதிகரிக்கும். கடினமான பாடங்களை கூட ஈஸியா புரிஞ்சுப்பீங்க. டீச்சர்ஸ் உரிய வழிகாட்டுதலால இந்த நாள் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். இது அரசாங்க வேலையில இருக்கீங்க அப்படின்னா நல்ல நாள், சீரான முன்னேற்றம் தெரியும். இதுவே ஏதாவது போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பொறுமையா முயற்சி பண்ணுங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் கை கூறதுக்கு ரொம்ப நாள் இல்லை. அதே போல தனியார் துறையில வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மேலதிகாரிகிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். வேலை பளு அதிகமா இருக்கும். முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கூட உருவாகும். என்னம்மா புதிய வாய்ப்பு? இருக்கக்கூடிய வேலையை உயர் பதவி கிடைக்கலாம். இல்லை வேற ஒரு கம்பெனில நல்ல வேலை அமையலாம், நிறைய சம்பளத்தோட. இல்லை வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணலாம். வெளிநாடு நிறுவனங்கள்ல இருந்து உங்களுக்கு வந்து அழைப்பு வரலாம். இப்படி இது கூலி தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, கடின உழைப்புக்கேற்ற மதிப்பு மரியாதை கிடைக்கும். குறிப்பா பணம் கிடைக்கும். சின்னதா ஒரு மாதிரி சோர்வா இருப்பீங்க, ஆனா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இதுல உயர் பதவியில இருக்கிறீங்க, அரசாங்கத்துல இருக்கீங்களோ இல்ல அரசியல் இருக்கீங்களோ இல்ல பெரிய பெரிய பிசினஸ் மேக்னட்டா இருக்கீங்களோ, புதிய திட்டங்கள், வெளிநாட்டு தொடர்புகள் நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய தலைமை திறன் வெளிப்படும். இதை அடுத்து நிதிநிலை, செலவு இருக்கும். ஆனா செலவுகளுக்கு தாண்டி உங்களுக்கு தேவையான பணம் கையில பொருளும். பழைய பாக்கி தொகைகள் கிடைக்கும். உங்க பணம் எங்க வெளியில மாட்டிருக்கு, உங்களுக்கு வர வேண்டிய பணமா இருக்கு அப்படின்னா கூட பெரிய முதலீடுகளை மட்டும் நாளைய தினத்துல செய்ய வேணாம். கொஞ்சம் பொறுமை இருங்க, நாளை கழிச்சு கூட பார்த்துக்கலாம். அதே போல உறவுகள் மற்றும் நட்பு, உறவுக்காரங்கிட்ட நல்ல புரிதல் இருக்கும். நண்பர்கள் வந்துட்டு உங்களுக்கு மிகுந்த உதவியா இருப்பாங்க. அடுத்து ஆரோக்கியம், ஒரு மாதிரி சின்னதா ஒரு சோர்வு உணர்வீங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் தேவை. சூரிய வழிபாடு செய்வதனால இன்னைக்கு உடல் சக்தி அதிகமாகும். இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன? சங்கடகர சதுர்த்தி. இப்படின்னா என்னங்க? சங்கடம் அப்படின்னா என்ன? துன்பம், தடைகள், சிரமங்கள். ஹர அப்படின்னாக்கா அழிப்பவன், நீக்குபவன் அர்த்தம். சதுர்த்தி அப்படின்னாக்கா சந்திர மாதத்துடைய நான்காம் திதி. ஸோ இந்த சங்கடகர சதுர்த்தி தினத்துல கிருஷ்ணபட்ச சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். வளர்பிறை முடிஞ்சு வரக்கூடிய தேய்பிறை நான்காம் நாள் தான். இந்த நாள்ல விநாயகர் பெருமான் தன்னுடைய பக்தருடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளையும் அகற்றுவார் அப்படிங்கிறதான் புராண கதை.
இதோட ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்திர பகவான் ரொம்ப அழகானவர் இல்லையா, இவர் என்ன பண்ணிட்டாரு, விநாயகர் பெருமானுடைய வடிவத்தை கிண்டல் பண்ணிட்டார். ஓகேங்களா? இதனால விநாயகர் பெருமான் என்ன பண்றாரு, கோச்சிக்கிட்டு சந்திரனை பாக்குறவங்க எல்லாருமே கஷ்டங்களுக்கு உள்ளாகுவீங்க அப்படின்னு சாபம் விட்டுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா பக்தர்கள் எல்லாம் வேண்டுகோளுக்கு இணங்க விநாயகர் பெருமான் வந்து அந்த சாபத்தை சங்கடஹர சதுர்த்தி நாள்ல யாரு ஒருத்தங்க சந்திரனை தரிசனம் செய்றீங்களோ உங்களுடைய பாவங்கள் நீங்கும்னு மாத்தி வச்சுட்டார். சோ அந்த நாள்ல இருந்தா அந்த சதுர்த்தி விரதமும் சந்திரனுடைய தரிசனமும் பரவலா கடைபிடிக்கப்படுது. ஸோ இந்த விரதத்துடைய நோக்கம் என்னவோ, ஆனா அந்த விரதத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்கா மனநல சரியாகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், கவனச்சிதறல் இல்லாம எடுத்த காரியங்கள்ல கண்ணும் கருத்தும் செஞ்சு முடிச்சுக்கலாம். இதுல தடைகள் அகலும். நீ எடுக்கக்கூடிய கடினமான வேலையாவே இருந்தாலும் சரி, அது எல்லாமே சுலபமான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதாவது மத்தவங்களால முடியாத வேலை, நீங்களே முயற்சி பண்ணி முடியாத வேலையை கூட இன்னைக்கு அழகா முடிச்சுக்கலாம் விநாயகருடைய வழிபாடின் காரணமா. இதுல சந்திர பகவானுடைய தரிசனம் என்ன பண்ணும், மனக்குழப்பத்தை நீக்கும், உங்கள் மீதான குற்றச்சாட்டு விலகும், துன்பங்கள் குறையும். ஸோ அந்த பிரார்த்தனை மற்றும் மந்திர உச்சரிப்பின் காரணமா குடும்ப சுகம் மேம்படும், தொழில முன்னேற்றம் உண்டு, நல்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். ஸோ சிம்ம ராசி சூரியன் ஆட்சி செய்யக்கூடிய ராசி இல்லையா? பொதுவாகவே நீங்க சூரியனை அதிபதியா வச்சிருக்கிறதுனால தன்னம்பிக்கை, ஆற்றல், வாழ்க்கையினுடைய ஒளி, நலன் எல்லாமே ஈஸியா கிடைக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்க. ஆனா இந்த சங்கடஹர சதுர்த்தியை சிம்ம ராசி வழிபாடு செய்தா, கடைபிடிச்சா என்ன பலன் தெரியுமா? தடைகள் நீங்கும். சூரியன் வந்து தீவிர சக்தி. விநாயகர் அருளோடு சேர்ந்து வாழ்க்கையினுடைய அனைத்து தடைகளும் அகலும். இப்படி தலைமை திறன்ல வளர்ச்சி உண்டாகும். சிம்ம ராசிக்காரங்க இயல்பாவே தலைமை திறன் கொண்டவங்க. இந்த விரதம் அப்படிங்கிறது மனசுக்கு அமைதி கொடுக்கும், நல்ல முடிவெடுக்கக்கூடிய திறனை மேம்படுத்தி கொடுக்கும். இதோட நிதிநிலையை பொறுத்த வரைக்கும், பண வரவை பொறுத்த வரைக்கும் விநாயகர் வழிபாடு தொழில் மற்றும் நிதிநிலையை நிலைப்படுத்தும், நிலையான வருமானத்தை உண்டாக்கும், தொழில் நிலையான வருமானத்தை கொடுத்து வளர்ச்சி பெறும். அடுத்து ஆரோக்கிய பலம். சூரியனுடைய சக்தி அப்படிங்கிறது நம்முடைய உடலை உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பு. இது விரதம் இருக்கீங்க அப்படின்னாக்க உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி ஆரோக்கியம் பெருகும். இதுல குடும்ப ஒற்றுமை. சிம்ம ராசிகளுக்கு அன்பும் ஆட்சியும் நிறைந்த ராசி. விநாயகருடைய அருளால குடும்பத்துல அமைதியுமே உண்டாகும். ஸோ இந்த விரத முறையை நீங்க எப்படி கடைபிடிக்கணும் இதை சொல்லணும் இல்லையா? சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல், பச்சை வில்வ இலைகள், சிவப்பு மலர்களை சமர்ப்பணம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். முழு நாளும் உங்களால விரதம் இருக்க முடிஞ்சா விரதம் இருங்க. இது வந்து நாங்க ஜோதிட ரீதியா உபவாசம்னு சொல்லுவோம். முடியாத பட்சத்துல பழம், பால், தண்ணீர் இதை உட்கொண்டு விரதத்தை நீங்க கடைபிடிக்கலாம். ஸோ இந்த விரதத்தை நீங்க எப்ப முடிக்கணும் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரோதய நேரம் சந்திரனை தரிசனம் பண்ணிட்டு விநாயகர் பெருமானுடைய நாமத்தை சொல்லி நீங்க இந்த விரதத்தை முடிச்சுக்கலாம். ஓம் கணபதேய நமக, இவ்வளவுதான் அந்த மந்திரம். நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. இதோட விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமான எள்ளு உருண்டை, கொழுக்கட்டை, அப்புறம் சந்தன பொடி, பால், தேங்காய் இதெல்லாம் அவருக்கு நைவேத்தியமா வச்சு வழிபாடு நீங்க செய்யலாம். சிறப்பா தொடங்கி சிறப்பா இந்த விரதத்தை நீங்க முடிச்சுக்கலாம். இதோட உங்களால முடிஞ்சா நாளை தினத்துல கோவிலுக்கு எந்த கோவிலுக்கு போனா சிறப்புன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முதல்ல எடுத்த உடனே நான் சொல்றதை விநாயகர் பெருமானை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதுல சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போறதுமே சிறப்பு தான். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செஞ்சீங்கன்னாக்கா மனசுல அமைதி கிடைக்கும். பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறது சிறப்பு தான். நம்மளால அங்க போக முடியுமா? முடியாது. அதனால பக்கத்துல கூடிய ஏதாவது ஒரு விநாயகர் பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு நாளை தினத்துல நடக்கக்கூடிய அந்த சங்கட சதுர்த்தி விரதம் மேற்கொண்டு சூரிய பகவானுடைய கிருபையும் எனக்கு கிடைக்கணும், விநாயகர் பெருமானுடைய உன்னோட அருளும் எனக்கு சேர்ந்து கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. உங்க வாழ்க்கையில சிறந்த வளர்ச்சி பெறுவீங்க. ஓகேங்களா? ஒட்டுமொத்தமா சொல்றேன், இந்த விரதத்தை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா எல்லா தடைகளும் விலகும். விநாயகருடைய அருள் பெற்றீங்கன்னா சங்கடங்கள் அரிப்பது உறுதி. இந்த விரதம்ங்கிறதே உங்களுக்கு தொழில் ரீதியா, ஆரோக்கிய ரீதியா, நிதி ரீதியா, குடும்பம் ரீதியா எல்லா துறைகளுமே வெற்றியும் கொடுப்பாரு, முன்னேற்றத்தையும் கொடுப்பாங்க. இது இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவலோட சொல்லலாமா? நாளைய தினத்துல ஆண்களுக்கு உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்க திறமைகள் வெளிப்படும். மேல் அதிகாரிகிட்ட பாராட்டு கிடைக்கும். உடல் சோர்வு இருந்தாலும் முடிய தேக ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல உங்களுடைய பங்கு அப்படிங்கிறது முக்கியமா இருக்கு. அன்பும் புரிதலும் அதிகமாகுது. சில பெண்களுக்கு நிதி தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கும். உடல்நலம் குறிப்பா மன அழுத்தம் குறையும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வீட்டுல ஒத்துமையும் சந்தோஷமும் நிலைய போகுது. அதே போல தம்பதிகளுக்கிடையே உறவுங்கிறது வலுவா இருக்க போகுது. பெற்றோரை கவனிச்சுக்கோங்க, நல்ல பலன் உண்டு. அடுத்து தொழில் மற்றும் உத்தியோகம். வேலையில முன்னேற்றத்துக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில சிறிய முதலீடு கூட நல்ல லாபத்தை கொடுக்கும். கூட்டு தொழில் இருக்கிறவங்க பொறுமையா செயல்படணும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தம்பதிகள் கிட்ட நல்ல புரிதல் இருக்கு. ஸோ தம்பதி உறவுல வளர்ச்சி உண்டு. திருமண முயற்சிகள்ல குடும்பத்துடைய ஆதரவு கிடைக்கும். நட்பு வட்டத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுடைய ஒத்துழைப்புனால நீங்க எடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே ஈஸியா முடியும். பழைய நண்பர்களுடைய சந்திப்பு மனசுக்கு நிறைவை கொடுக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான பணம் கையில குறையாம இருக்கும். சேமிக்கூடிய பழக்கத்தை இன்னைக்கு தொடர்வதுமே நல்லதுதான். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சீரா இருக்கு. முதுகு, தலைவலி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறையும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் செம்மஞ்சள், தங்க நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்னு, அஞ்சு, ஆறு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, தெற்கு. போக வேண்டிய கோயில்னாக்கா சூரிய நாராயண கோயில், சிவன் ஆலயம். ஓகேங்களா? பொதுவா சொல்றேங்க, உற்சாகமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நாளா இந்த நாள் உங்களுக்கு அமையுது. இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமா? இன்னைக்கு ஆற்றலும் புத்திசாலித்தனமும் அதிகமா இருக்கு. சிம்மத்துடைய தலைமை குணங்கள் வெளிப்படக்கூடிய நாள். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மக நட்சத்திரம். வேலை, தொழில், மேலதிகாரிகிட்ட பாராட்டு, புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மூத்தவருடைய ஆலோசனை பயன் கொடுக்கும். உறவுகள் வலுவா இருக்கு. அடுத்த ஆரோக்கியம், சின்ன சோர்வு இருக்கும். சூரிய பகவானுடைய வழிபாடு நன்மை கொடுக்கும். பரிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் பெருமானுக்கு நாளைக்கு வழிபாடோடு சேர்த்து எல்லோருடைய சமர்ப்பணம் செய்யறது மக நட்சத்திரத்துக்கு சிறப்பு சேர்க்கும். அடுத்து பூர்வ நட்சத்திரம்.
பூர நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மன அமைதியும் கலை ஆற்றலும் வெளிப்படும். வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிஸியா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். வேலையிலுமே சுபநிலை இருக்கு. இது அடுத்து நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் செலவு இருக்கும், ஆனா பணவரவுக்கு குறைவு இருக்காது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகள் உறவுல அன்பு அதிகமாகுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல உணவு, ஓய்வு அவசியம். பரிகாரம் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வதனால மன அமைதி கிடைக்கும், சந்தோஷம் பெருகும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். நாளை தினத்துல புத்துணர்ச்சி அதிகமா கிடைக்கும். நண்பர்கிட்ட உதவி கிடைக்கும். வேலை தொழில சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் நாளையில பிற்பகலுக்கு மேல நல்ல பலன் உண்டு. அடுத்ததா சிறிய முதலீடு கூட பயனை கொடுக்கும். நிதி ரீதியா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரர்கிட்ட உதவி கிடைக்கும். வீட்டுல மகிழ்ச்சி தங்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சோர்வு, அதை வந்துட்டு நீங்க நீக்கணும்னாக்கா தியானம் பண்ணுங்க, ஜபம் பண்ணுங்க, அதாவது தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இது உங்களுக்கு மனசுக்கு அமைதி கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க சங்கடகர சதுர்த்தி இல்லையா, கண்டிப்பா சந்திரனை தரிசனம் பண்றது அவசியமா பார்க்கப்படுது. திரும்ப சொல்றேன் மக நட்சத்திரக்காரங்களே, நாளை நாள் உங்களுக்கு உற்சாகமா தொடங்குது. துணிவோட செயல்பட போறீங்க. அடுத்து பூர நட்சத்திரம் பிஸியா இருப்பீங்க, வேலையில நல்ல பலன் உண்டு. அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் பிற்பகலுக்கு மேல நேரம் காலம் சிறப்பா இருக்கு. இதோட இந்த மூணு நட்சத்திரம் சேர்ந்தவங்களுமே சங்கடகர சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டீங்கன்னாக்க ரொம்ப நல்லது. விநாயகருடைய அருளால தடைகள் நீங்கி வெற்றி பாதைக்கான வழி பிறக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் நூத்துக்கு நூறு சதவீதம் சிறப்பை சேர்க்கக்கூடிய நாள், அற்புதமான நாள். உதவிகள் கிடைக்கும், அனுகூலம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும், பணவரவு நல்லா இருக்குது, மனசுக்கு அமைதி கிடைக்கும். ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எந்த துறைகள் இருந்தாலும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் சரி, படிச்சிருங்க படிக்காம இருங்க, எல்லாருக்குமே இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையுடைய அமைப்புக்கு தகுந்த மாதிரி சிறப்பை சேர்க்கக்கூடிய நாள். என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய நாள். ஓகேங்களா? இதோட இந்த நாள்ல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன? ஓம் கணபதேய நமக. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. இது நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரம். நூத்தி எட்டு முறை சொல்றது சிறப்பு. குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு முறையாவது இந்த நாமத்தை சொல்லுங்க. இதோட எப்பவும் போலதான் உங்களுக்கான ரிக்வஸ்ட் தான். உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும். நாங்க அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் தீர நாங்க வந்து வழி தேடணும், உங்களுக்கு துணை நிற்கணும்னு நினைச்சா உங்களோட பேரு, உங்களுடைய ராசி, நட்சத்திரம், இதோட உங்களுடைய குலதெய்வத்துடைய பேரு, நீங்க எந்த ஊரு, உங்களுடைய வேண்டுதல் என்ன, அதையும் சேர்த்து குறிப்பிடுங்க. இது உங்களுக்காக மட்டும் இல்லை, குடும்பத்துல ஏதாவது உங்களுடைய கஷ்டங்கள் தீர்றதுக்கான வழியை தேடுறீங்க, இல்ல குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது நல்லது நடக்கும்னு நினைச்சாலும் சரி, இது வந்து ஆரோக்கிய ரீதியாகவும் சொல்றேங்க. யாருக்காவது உடம்பு சரியில்லைனா கூட பரவாயில்ல, அதை கூட குறிப்பிடுங்க. உங்களுக்காக நான் அனுதினம் செய்யக்கூடிய பூஜைகள்ல அவங்களுக்காக நம்ம வேண்டிக்கலாம். ஓகேங்களா? நாளும் பொழுதும் நல்லதாகவே இருக்கட்டும். நீங்க நினைக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ விநாயகர் பெருமானுடைய மந்திரம் சொல்லி இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாங்க. முடிஞ்சா திரும்ப சொல்லுங்க. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த நாள்ல உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் கிடைச்சு அந்த விநாயகர் பெருமானுடைய அருளாசியினால சீரும் சிறப்புமா இந்த நாளை நீங்க முடிக்கணுங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்த்துக்கள்.